பெண்கள் லைஃபுக்காக சமைக்கிறது இல்ல, லைக்குக்காக தான் சமைக்கிறோம். மனசாட்சி வேண்டாமாங்க? பெண்கள் உங்கள் லைஃப்ல வரும்பொழுது ஒய்ஃபா வந்தாதான் உங்கள் வாழ்க்கையே ஒளிமயமாகுதுன்னு சொன்னா அப்படிப்பட்ட பெண்களை என்னவா திட்டிட்டு போயிருக்காருங்க. வேதாத்ரி மகரிஷியிடம் கேட்டாங்களாம், குடும்பத்துல பிரச்சனைன்னு ஒன்று வரும்பொழுது யார் புத்திசாலி அப்படின்னு கேட்கும் பொழுது அவர் சொன்னாராம், யார் குடும்பத்தில் விட்டு கொடுத்து அந்த நேரத்துல போறாங்களோ அவர்கள் தான் புத்திசாலின்னு அவர் சொன்னதை கேட்கும் பொழுது பெண்கள் தாங்க புத்திசாலி.
பலே
உடனே அடுத்த வர காளிதாஸ் கேட்பார், அப்ப ஆண்கள் விட்டு கொடுக்கலையா? விட்டு கொடுக்குறாங்க. ஆண்கள் வாழ்க்கையில விட்டு கொடுக்குறாங்க, பெண்கள் வாழ்க்கையவே விட்டு கொடுக்குறாங்கன்னு சொன்னா அப்படிப்பட்ட பெண்கள் தாங்க புத்திசாலி. ஒரு குறிப்பிட்ட வயசுக்கு மேல பாருங்க, அப்பாவுக்கும் மகனுக்கும் ஒத்தே வராது. என்னடி பிள்ளைய பெத்து வச்சிருக்க அப்படின்னு மகனை திட்டினா அது அப்பா. எப்படிமா இந்த ஆள் கூடலாம் வாழ்க்கைய வாழற அப்படின்னு அப்பாவை திட்டினா அது மகன்.
ஏய்
குடும்பத்துல எதையும் விட்டு கொடுக்கக்கூடிய அம்மா என்னைக்குமே மகன் கிட்ட அப்பாவை விட்டு கொடுக்க மாட்டாங்க, அப்பா கிட்ட மகனை விட்டு கொடுக்க மாட்டாங்க. குடும்பத்தில் ஒருத்தரிடத்தில் ஒருத்தரை விட்டு கொடுக்காமல் கட்டுக்கோப்பாக அந்த குடும்பத்தை புத்திசாலித்தனமா நடத்துறது யாருன்னு பார்த்தா அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்ணா. ஆண்களுடைய மிகப்பெரிய கவலையே பெண்கள் நகை வாங்குறாங்க, புடவை வாங்குறாங்க, பெண்கள் நகைக்காக செலவு பண்றோம், நீங்க புகைக்காக செலவு பண்றீங்க.
அடடே
ஆண்கள் நாங்கள் வேர்வை சிந்தி உழைக்கிறோமே, என்ன பிரயோஜனம்? காலையில வேர்வை சிந்தி உழைக்கிறது, மாலையில அதை தண்ணியா செலவு பண்ண வேண்டியது.
பலே பலே.
இதற்கு பேர் புத்திசாலித்தனமா? ஐயா, பெண்கள் நான் கேட்கிறேன், நாங்கள் 1 லட்சம் ரூபாய்க்கு ஒரு நகை வாங்குறோம், 5 வருஷம் கழிச்சு அது 1.5 லட்சம் ரூபாவாவது உயரும்.
ஆ ஆமாம்.
பெண்கள் புடவை எடுக்கிறோம், பழசானா இன்னைக்கு கவுன் தைக்கிறோம். முன்பெல்லாம் அதை வந்து தாவானியா போட்டாங்க. ஒன்று வேணாங்க, வீட்டில் கால் மிதிக்கிற மேட்டாவாவது நாங்கள் பயன்படுத்துவோம்.
ஆ
ஆனால் நீங்கள் 1500 ரூபாய் கொடுத்து ஒரு கிழிஞ்ச பேண்ட் ஜீன்ஸுன்னு வாங்குறீங்களே, அது எதுக்காவது பிரயோஜனப்படுமா? 5000 ரூபாய் கொடுத்து ஒரு பிராண்டட் ஷூ வாங்குறீங்களே, பழசானா அது எதுக்காவது பிரயோஜனப்படுமா? 2 லட்ச ரூபாய் கொடுத்து ஒரு பைக் வாங்குறீங்களே, உங்க பெத்தவங்கள அதில் உங்களால் ஏற்றி உட்கார வச்சு ஓட்ட முடியுதா? பெண்கள் பயன்படுத்திய பொருளில் கூட புத்திசாலித்தனமா மறுமுறை பயன்படுத்தக்கூடிய அளவுக்கு பெண்கள் வாங்குறாங்கன்னு சொன்னா ஒவ்வொரு நுணுக்குலையும் பெண்கள் வந்து ரொம்ப கூர்மையோடு இருப்பாங்க. ஒவ்வொரு பெத்தவங்களும் வரக்கூடிய மாப்பிள்ளை நல்ல மருமகனா இருப்பாங்கன்னு தாங்க கல்யாணம் பண்றாங்க. ஆனா கல்யாணத்திற்கு பிறகுதான் தெரியுது அவர் நல்ல குடிமகன் அப்படின்னு.
ஓ
ஆனா அதுக்காக அந்த பெண் அந்த குடும்பத்தை விட்டுடுறாளா? நம்ம மருமகளா இருக்கக்கூடாது, நல்ல குலமகளாக இருந்து அந்த குடும்பத்தோடைய மானத்தை காப்பாத்துறது பெண்ணாக தாங்க இருக்கிறாங்க.
ஓ ஓ
ஐயா, எல்லா கணவன்மார்களும் செய்யக்கூடிய தவறு என்ன தெரியுங்களா? எதற்கெடுத்தாலும் தன்னுடைய அம்மாவோடு ஒப்பிடுவது. ரவிக்குமார் ஐயா மாதிரி.
நீ எங்கள் அம்மா மாதிரி சமைக்க மாட்ற, நீ எங்கள் அம்மா மாதிரி துணி துவைக்க மாட்ற, நீ எங்கள் அம்மா மாதிரி வீட்டை பார்த்துக்க மாட்றன்னு எப்பயுமே ஒப்பிடாதீங்க. காரணம், தான் பெத்த புள்ள நல்லா இருக்கணும்னு நினச்சா அது அம்மா. யார் பெத்த புள்ளையோ அது நல்லா இருக்கட்டும்னு தான் பெத்து வளர்ந்த வீட்டை விட்டுட்டு வராங்க பாருங்க, அவங்க தாங்க மனைவி.